இந்த வார்த்தை கேட்கிற நாம கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தை உள்ளவர்களாய் நம்மை நாமே வெறுமையாக்கக்கூடியவர்களாய் இருக்கிறோமா? நிறைய வரட்டுமே, நிறைய நமக்கு கிடைக்கட்டுமே, நிறைய நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் என்னெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாவற்றையும் தேவன் நமக்கு தந்தது. அவர் ஒருவரே அதற்கு அதிகாரியா இருக்கிறார். அவர் ஒருவரே அதற்கு முதன்மையானவராகவும் இருக்கிறார், எஜமானனாகவும் இருக்கிறார். அவர் ஒருவரே உரிமை பாராட்டக்கூடியவராய் இருக்கிறாரே தவிர நாம உரிமை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. நல்லா கவனிங்க, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை அழகா சொல்லப்பட்டிருக்கு. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், தேவனுடைய ரூபமாகவும் இருக்கிறாரு, தேவனுக்கு சமமாயிருப்பதை.